இரவு பகல் தியானிக்கும் பொழுது அந்த கர்த்தருடைய வார்த்தை உனக்குள்ள இருக்கு பிரியமானவர்களே. எனவே ஆமா, தேவையற்ற புத்தகத்தை வாசித்து அந்த கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. ஆமா, எப்போதும் ஆமா நியூஸ் சேனலுக்கு முன்னாடி உட்கார்ந்துருந்தேன்னா கர்த்தருடைய வார்த்தை உனக்குள்ள இருக்கு, அது எம்டி ஆக்கிரும் உன்னை. நியூஸ் சேனல் உன்னை பரபரப்பா வச்சுக்கிட்டு எப்போதும் எதிர்மறையை விதைச்சு விதைத்து கொண்டே இருக்கும். நாடகங்கள் எதிர்மறையாக விதைத்து கொண்டே இருக்கும். தேவையற்ற புக்ஸ் உன்னை எதிர்மறையாய் விதைத்து கொண்டிருக்கும். அசுத்தமான புக்ஸ் எல்லாம் உனக்கு தேவையற்ற எண்ணங்களை விதைத்து கொண்டே இருக்கும். ஆனால் பைபிள் மட்டும்தான் உன்னை பரிசுத்தமான காரியத்துக்கு நேராக, உன் வாழ்க்கை டெவலப்மெண்ட்டுக்கு நேராக, அபிஷேகத்துக்கு நேராக அந்த புனிதமான வேதம் தான் உன்னை நடத்தி செல்லும். இப்ப பார்க்கும்பொழுது இவங்க மறுபடியும் சொல்றாங்க, இப்ப யுத்தம் பண்றதுல அப்புறம் பார்த்துக்கிடுவோம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். Praise Lord. இந்த காலை வேளையில டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட்டுக்காகவே என்ன பண்றாங்கன்னா சபைக்கு வர மாட்டேங்க. ஆனால் சண்டே சண்டே ஒரு பெரிய ப்ரோக்ராம் வச்சிருக்கேன் சார். எதுக்கு? ஆமா, உன்னை கர்த்தர் சண்டே நீ வந்தால் தான் ஆசீர்வதிக்க முடியும். ஆமா, இவங்க எல்லா ப்ரோக்ராமையும் சண்டேல வைக்கிறாங்க. மண்டே மண்டே மற்ற நாட்கள் வைக்கக்கூடிய ப்ரோக்ராம் பூரா சண்டே கொண்டு வந்துடுறாங்க. அப்புறம் தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். இல்லை இல்லை இல்லை, நீ சண்டே கர்த்தரை பார்க்கத்தான் ஓய்வு நாளே. ஆமா, ஒரு பரிசுத்தமா என்ன செய்யணும், ஆசாரிப்பாயாக. அப்ப ஓய்வு நாளை நீ பரிசுத்தமா வச்சிருந்தா தான் அவருக்குரிய அந்த நாளை கொடுத்தா தான் அவர் உன்னை கனம் பண்ணுவார். என்னை கனம் பண்ணுவேன், நான் கனம் பண்ணுவேன்னு சொன்னார். என்னை கனவீனம் பண்ணுவேன், நான் கனவீனம் பண்ணுவேன். இப்ப அவரை கனம் பண்ணாம திருச்சபைக்கு போகாம, ஆமா திருச்சபை சில பேர் போக முடியாம அது வேற. ஆமா, ரகசிய கிறிஸ்தவர்கள் வேற, சீக்ரெட் கிறிஸ்டின் வேற, அதை பேச நான் விரும்பல. அப்ப போக முடிந்தவர்கள் போக முடியாமல் சோம்பேறித்தனத்தினால ஏதோ ஒரு காரியத்தினால செய்யக்கூடாமல் இருந்தால் நிச்சயமா அவர்கள் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.